அனைவருக்கும் என் பணிவான வணக்கம் பைசைக்கிள் தீவ்ஸ்ன்னு ஒரு படம் அதை பார்த்துட்டு மேர்லன் பிராண்டோ அப்படின்னு ஒரு பெரிய ஆக்டர் வாய்ஸ் கொடுத்தார் அந்த படத்தை பார்த்துட்டு சத்யஜித்ரே தான் வீடு சொத்தெல்லாம் அடமானம் வச்சு பதேற்பாஞ்சலின்னு ஒரு படம் எடுத்தார் பதேற்பாஞ்சலி பார்த்துட்டு பாலச்சந்திர சார் நம்ம பாரதராஜா சார் அந்த இன்ஃப்ளூன்ஸில் தான் அரங்கேற்ற வேலைன்னு ஒரு படம் எடுத்தாங்க பதினாறு வேலை ஒரு படம் எடுத்தாங்க இது எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சிவகார்த்திகன் அவர்கள் அந்த படத்துக்கு மேரான்புர வாய்ஸ் கொடுத்த மாதிரி இந்த படத்தை தயாரிச்சுக்க வந்ததுக்கு நாம் அனைவரும் கைதை பண்ணும் அந்த ரவிக்குமார் சொன்ன மாதிரி எந்த வியாபார நோக்கமாக இல்லாமல் வந்து பண்ணியிருக்காரு நான் அந்த படத்தை பார்த்துட்டேன் அந்த பிரமிப்புலேருந்து மீளலை நான் வழக்கமாக வந்து இந்த மாதிரி ரொம்ப விதந்தோதியெலாம் பேச மாட்டேன் ஆனால் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு ஒரு அவை அடக்க அவை நாக காரணமாக நான் பேசுகிறேன் இந்த படம் இதுவரையும் நான் பார்த்ததில்ல அப்படி ஒரு யதார்த்தமான ஒரு படைப்பை நான் பார்த்ததே இல்லை மற்ற நிறைய படங்கள் சொல்லுவாங்க கொஞ்சம் அவங்க நடிக்கல வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் மிகையாக சொல்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இதை எக்ஸ்ப்ள எக்ஸ்ப்ரெஷனாக தான் பார்க்குறேன் பட் ஸ்டேட்மெண்ட்டாகவே சொல்கிறேன் நீங்கள் இந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படி உணர்வீங்க இதுவரையும் எந்த படத்துலேயும் பார்க்காத இதுவரையும் சினிமா பார்த்ததில் ஒரு பார்க்காத ஒரு புது அனுபவத்தை வினோத்ராஜ் கொடுத்துருக்காரு அவ்வளவு என்ன சொல்கிறது கேட்டிங்கன்னா எனக்கெல்லாம் ரொம்ப ஷேமாக ஆகிப்போச்சு நான் ஈரானியன் ஃபிலிம் பார்த்துருக்கேன் நம்மெல்லாம் பார்த்துருப்போம் நிறைய ஃபில்மு அந்த மாதிரி படம் வரல அப்படின்னு சொல்லி நம்ம படங்களை ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்போம் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு கவிதை மாதிரி எடுத்திருக்காரு இதை நான் எந்த விதத்துலையும் குறை சொல்லலை ஏன்னால் ரொம்ப நேர்மையான அப்ரோச் ரொம்ப ரொம்ப நேர்மையான நினச்சி ஒரு பொண்ணை பேய் பேய் பிடிச்சிருக்குன்னு இவங்களாம் நினச்சிக்கிட்டு அது முடிவே பண்ணிவிட்டு ஒரு சாமியார்ட்ட கூப்பிட்டு போகிறாங்க இந்த ட்ராவல் தான் படம் எடுத்தோடையும் அவங்க ஆத்தாக்காரி வந்து அப்படியே தண்ணியை தலைவலியாக ஊற்றிக்கிட்டு சூடத்தை பருத்தி வச்சுட்டு சாமி கோயில பண்ணிவிட்டு இது பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு இவங்க கிளம்புறாங்க கூட இவனை கட்டிக்க போகிறான் பாண்டி அந்த கேரட்டில் தான் நம்ம சூரி பண்ணியிருக்காரு ஓப்பனிங் ஷார்ட்டே ராமக்கட்டியை தடுதா அந்த மாதிரியான ஒரு இது இவங்க பேய் பிடிக்கிறது கூட்டு போகிறாங்க அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கா இல்லை யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு அதான் கதை அதில் இந்த குறியீடு அந்த என்னமோ சொல்லுவாங்களே நிறையா அந்த இதை காமிக்கிறது அந்த சிமிலி அப்படி இது எல்லாமே ஒரு வாழ்க்கையை பார்த்த ஒரு நம்ம இருந்து பார்த்த ஒரு அனுபவமாக அப்படி இருக்காங்க யாருக்கும் எந்த எல்லாத்துக்கும் அந்த அந்த வகையில் முக்கியத்துவம் தான் அதை வந்து நான் வந்து உண்மையிலேயே நான் சூரிய வந்து பல வடிவங்களில் நம்ம பார்த்துருப்போம் பயங்கர காவியோட ரொம்ப காமெடியானவும் பார்த்துருப்போம் இப்போது கொஞ்சம் அந்த கருட இல்லையா அந்த விடுதலையிலும் சரி கொஞ்சம் குறச்சி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க அதை தாண்டி அந்த கேரக்டராகவே வாழ்ந்து அந்த அந்த நிக்கிற அந்த நீ ஒரு சீன் நீங்கள் அந்த ட்ரெயிலரை வந்துச்சு நான் அதை சொன்னால் நல்லா இருக்காது அந்த நீங்கள் அனுபவத்தை பெறணும் நாங்கள் எதிர்பார்க்காத சீன் அது அதில் வந்து பிச்சு உதறிட்டார் உண்மையிலே எனக்கு அந்த சூரி சூரியந்து இருக்கிற நடிப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துட்டார் வினோத்ராஜன்னு நான் நினைக்கிறேன் உண்மையிலே அவ்வளவு ஒரு இன்வால்மெண்ட்டோடு இதுக்கு பிறகு பெரிய ஹீரோக்களும் பெரிய நடிகர்களும் ஆத்ம திருப்திக்காக ஒரு படம் வினோத்ராஜோடு கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது அந்த தொழில் நிறுத்தி அந்த பக்தியை அந்த கிராஃப்ட்மேன்ஷிப் வெறும் வெறும் நல்லவனாக இருந்தால் மட்டும் பார்த்தா வல்லவனாக இருக்கணும் இல்லையா வல்லவனாகவும் இருக்கிறான் நல்லவனாகவும் இருக்கிறான் அது நேர்மையாக இருக்கிறான் என்ன எடுக்கணும் வித்தை காமிக்கிறதுனா அது அது வந்து ஒரு ஒரு வேறு கருத்தை வச்சிக்கிட்டு வித்தை காமிக்கலாம் வித்தை நல்லா பண்ணுறான்னு ஆனால் கருத்தும் கரெக்டாக வச்சு கண்டென்ட்டும் கண்டென்ட் கண்டென்ட்டு போய் தான் சமீபத்தில் விளையிட்டுக்கோமே அந்த கண்டென்ட்டும் அந்த மேக்கிங்கும் அப்படி ஜெல்லாகி வருது நீங்கள் கண்டிப்பாக எந்த விதமான எந்த விதமான இப்போ ஒரு விமர்சனமும் அவன் மேலே வைக்க மாட்டேங்க நண்பர்களே எனக்கு நான் அறுதிட்டு சொல்கிறேன் நான் இதை கண்டிப்பாக அந்த தேட்டரில் உட்காந்து பார்க்குற ஒரு அனுபவத்தை உண்மையிலே மக்கள் மக்கள்கிட்டேருந்து தான் நம்ம கற்றுக்கணும் நாம் வந்து இப்படி போகும் அப்படி உட்காரும் இப்படி இந்த இதில் ரசிக்க மாட்டான் அப்படி டவுட் அதெல்லாம் கிடையாது கிடையாது ஏன்னா ஒவ்வொரு தடவையும் சேது அப்படிங்கிற ஒரு எல்லோரும் வித்தியாசமான படங்களை வந்து மக்கள் கொண்டாடி இருக்காங்க அது மாதிரி இந்த இந்த படத்தை தேட்டரில் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த அனுபவத்தை கொடுத்துருக்கிற ஒவ்வொரு நடிகரும் நான் பேசுகிற எனக்கு பெரிய தெரியல எனக்கு அந்த நடிகர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதுவீங்க கண்டிப்பாக எழுதுவீங்க எல்லா நடிகர்களையும் எழுதுவீங்க அதுமாரி இந்த கேமராமேன் சிங் சவுண்டு ஐயோ எனக்கு கிட்டத்தட்ட பொறாமையாகவே இருந்துச்சு அதாவது மியூசிக்ங்கிறது வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி வருது தான் இப்போ ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னா அவன் சரியான நடிக்க வச்சுக்க ஒரு மியூசிக் பண்ணும்போது என்ஹான்ஸ் பண்ணும் இது எந்த என்ஹான்ஸ்மெண்ட்டும் கிடையாது அவன் அவன் மூச்சு விட்டு அப்படிங்கும்போது நமக்கு பக்குனு இருக்குது இப்படி வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது எத்தனை டேக்கு எத்தனை இது எல்லாத்துக்கும் முன்னாடி இருக்கும் ஒரு கேப்பண்ணம்னு ஒரு படம் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் ஓடிடியில் இருக்குது நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படம் பார்த்து மிரண்டு அது வந்து வெட்டி மாதிரி சொல்லி பாருங்கன்னு சொன்னார் அப்படி பார்த்து அதுக்கு இணையாக நம்ம ஊரில் அது புரியாத கதையெல்லாம் கிடையாது நம்ம பசங்க நம்ம ஆளுங்க பண்ண அந்த ஒரு விஷயத்தை கேப்சர் பண்ணி கொடுத்த இது வினோத்குமார்க்கும் அந்த டீமுக்கும் இதை தயாரித்த சிவகார்த்திகனுக்கும் இதில் நடித்து பெரிய நடிப்பறக்கனான சூரிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்க்கையில் வாழ்த்துக்களை நான் பணிவன்போடு தெரிஞ்சுக்கிறேன் இந்த அனுபவத்தை கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் மிக்க நன்றிக்கு சொல்லிக்கிறேன் நன்றி வணக்கம்